Hi friends, welcome to Fourstar studios. வாங்க, இன்றைக்கி இந்த வீடியோவில் கத்தியெல்லாம் யூஸ் பண்ணாமல் ரொம்ப குயிக்காக ஈஸியான மெத்தடில் பூண்டு எப்படி உரிக்கலான்னு பார்க்கலாம். இப்போ கத்தி வச்சு நம்ம ஒவ்வொரு பல்லு பூண்டாக இந்த மாதிரி மேலேயும் கீழேயும் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு அப்புறம் விரலால் நம்ம நகத்தால் உரிக்கும் போது அதிகமான அளவில் பூண்டெல்லாம் பூண்டு குழம்பு, பூண்டு தொக்கு, இல்லைன்னா வீட்டில் ஏதாவது விசேஷம் அப்படிங்கும்போது அதிகமான அளவில் பூண்டு உரிக்கும் போது அந்த நகை கண்ணெல்லாம் கூட நமக்கு வலி எடுத்துரும். இப்போ அப்படிலாம் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக இந்த பூண்டை கை யூஸ் பண்ணாமல், அதே சமயம் அதாவது நகத்தால் பிரி பிரித்து பிரித்து எடுக்காமல், கத்தியெல்லாம் யூஸ் பண்ணாமல் எப்படி நம்ம ஈஸியாக இந்த பூண்டை உரிக்கலான்னு பார்க்கலாம். இப்போது இந்த முழு பூண்டில் அந்த மேலே வந்து பெருசு பெருசாக இருக்க தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ஒவ்வொரு பல்லாக தனித்தனியாக பிரிச்சுக்கணும். அந்த பூண்டை முழுசாக இருக்கிற பூண்டுலேருந்து இந்த மாதிரி ஒவ்வொரு பல்லாக தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சுக்கோங்க. நிறைய அதிகமான அளவில் பூண்டு உரிக்கும் போது இந்த மெத்தட் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லா பூண்டையும் இது மாதிரி நான் ஒவ்வொரு தனித்தனி பல்லாக பிரிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது இந்த பூண்டு நம்ம உரிக்கிற மெத்தடுக்கு முதல்ல இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து வச்சுட்டு இதை வந்து ஒரு ஒரு மணி நேரம் போல் நல்ல வெயிலில் இந்த பூண்டை ஒரு பிளேட்டில் பரப்பி ஒரு மணி நேரம் போல் வெயிலில் வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த மெத்தட் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதாவது இந்த மாதிரி பல்லு பல்லாக அந்த முழு பூண்டுலேருந்து பல்லு பல்லாக பிரித்த பிறகு அதை ஒரு பிளேட்டில் பரவலாக வச்சு ஒரு ஒரு மணி நேரம் போல் நல்ல வெயிலில் வச்சுட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த மெத்தட் யூஸ் பண்ணுங்கள். அப்படி வெயில் இல்லாத டைமில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு அதில் இந்த பூண்டை போட்டு ஒரு முப்பதுலேருந்து நாற்பது செகண்ட்ஸ் மட்டும் லைட்டாக அந்த பூண்டில் சூடு ஏறுற மாதிரி லைட்டாக ஃப்ரை பண்ணி, அதாவது ஒரு கரண்டி வச்சு லைட்டாக கலந்து விட்டுட்டு அது ஆறின பிறகு இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ஈஸியாக யூஸ் பண்ணலாம். வெயில் இருந்தால் வெயிலில் வச்சு யூஸ் பண்ணலாம். இப்போது இந்த மாதிரி நான் பூண்டை எடுத்துட்டு அதை வெயிலில் வச்சு இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்த பிறகு இந்த பூண்டு பல் இருக்கு இல்லையா, இதை வந்து இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அது மூடியோடு இருக்க மாதிரி எடுத்துகிட்டு இந்த பூண்டு எல்லாமே வந்து அந்த பாக்ஸில் போட்டு மூடியை கவர் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா ஷேக் பண்ணணும். நம்ம இதை கொஞ்சம் ஃபோர்ஸாகவே ஷேக் பண்ணுங்கள். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு விடாமல் கொஞ்சம் ஃபோர்ஸாக இப்படி நல்லா குலுக்கி விடணும். இந்த மாதிரி பண்ணும்போது அந்த பூண்டில் இருக்க தோலெல்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும். ஆனால் இந்த மெத்தடுக்கு கண்டிப்பாக வெயிலில் வச்சு எடுக்கணும் ஒரு மணி நேரம். அப்படி இல்லைன்னா ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் ஸ்டவ்வில் லைட்டாக ட்ரை ரோஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மெத்தட் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக அந்த தோலெல்லாம் உங்களுக்கு ரிமூவ் ஆகி கலண்டு வந்துடும். இப்போவே பார்த்தா தெரியும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தோல் நல்லா கலண்டு வந்துட்டுருக்கு. நல்லா கொஞ்சம் ஃபோர்ஸாகவே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி குலுக்கி விடுங்க.
இப்போ பாருங்கள், நல்லா ஷேக் பண்ணி விட்டாச்சு. இப்போது மூடியை திறந்து இதை வந்து பாருங்கள், இப்போவே தெரியுது உங்களுக்கு அந்த பூண்டுலேருந்து க அழகாக அந்த தோல் பூரா பார்த்திங்கன்னா ரொம்ப பொடிசு பொடிசாக உங்களுக்கு கலண்டு வந்துடும். இதிலேருந்து நம்ம இந்த பூண்டை வந்து எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப சுலபமான முறையில் பூண்டு உரிக்கிறதுக்கு இதை விட்டால் வேறு மெத்தட்லாம் கிடையாதுங்க. தண்ணியில் ஊற வச்சு கூட பூண்டெல்லாம் உரிக்கிறதுக்கு சில மெத்தட்ஸ் இருக்குது. ஆனால் அது அது மாதிரி தண்ணியில் ஊற வைக்கும் போது உங்களுக்கு அந்த பூண்டோட காரத்தன்மை நமக்கு குறைஞ்சிடும், தண்ணியிலேயே வேஸ்ட்டாக போயிடும். இந்த மாதிரி செய்யும் போது உங்களுக்கு பூண்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வீக்கெண்ட்ஸில் இந்த மாதிரி செஞ்சு ஒரு பாக்ஸில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த வாரம் முழுக்க சமையலுக்கு நீங்கள் பூண்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஈஸியாக உரிக்கிறதுக்கு மெத்தடுக்கு தெரிஞ்சு தெரியுது தெரிஞ்ச பிறகு நம்ம அடிக்கடி பூண்டு குழம்புலாம் வைக்கலாம். பூண்டு குழம்புலாம் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பூண்டு தொக்கு, பூண்டு ஊறுகாய் எல்லாமே செய்யலாம். ஆனால் அதுக்கு நிறைய பூண்டு உரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அந்த ரெசிபிஸ்லாம் அவ்வளோவா செய்கிறதில்ல. இந்த மெத்தடில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிலில் வச்சு எடுங்க. அப்படி இல்லைன்னா லைட்டாக ஒரு நிமிஷத்துக்கு லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த பூண்டை இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு நல்லா ஒரு ஷேக் பண்ணிவிட்டு எடுத்திங்கனாக்கா அந்த தோலெல்லாம் ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும். ஒன்று ரெண்டு தோல் மட்டும் அதில் லைட்டாக ஒட்டியிருக்கும், அதை நம்ம எடுத்துக்கலாம். கத்தி வச்சு நம்ம ஒவ்வொரு பூண்டாக உரித்து நகத்தால் உரிக்கும் போது நகமெல்லாம் கூட நமக்கு சமயங்களில் அதிகமான அளவில் உரிக்கும் போது வலி வலியை எடுத்துரும். இந்த மெத்தட் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வீக்கெண்ட்ஸில் நான் சொன்ன மாதிரி அதிகமான அளவில் நீங்கள் பூண்டை உரித்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த வாரம் முழுக்க சமையலை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பூண்டு உரிக்கிறதுக்கு பெஸ்ட்டான ஒரு சூப்பரான மெத்தட் இதுதாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட் உங்களுக்கும் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனல் Fourstar Studios-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.